ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிசயமான ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு கணிப்பை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆண்டு பிறக்கும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆண்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நிறைய ஆர்வம் இருக்கும். நம்ம வாழ்க்கை ரீதியாகவும் சரி, உலக ரீதியாகவும் சரி, உலக ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்களை நிறைய தீர்க்கதரிசிகள் அப்பப்போ கணிச்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க கணிச்ச கணிப்பெல்லாம் பல ஆண்டுகள் அப்படியே நடந்திருக்கு. அதில் பாபா வங்காலா ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் என்று சொல்லலாம். பாபா வங்காவுடைய கணிப்பு இதெல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொரோனா டைம்ல இருந்து தான் அதிகம் நம்பப்படுது. காரணம் என்னன்னா, பாபா வங்கா கணிச்ச எல்லாமே கொரோனா டைம்ல அப்படியே நடந்துதான். அதுக்கு முன்னாடி அவர் கணிச்சது எல்லாமே அப்பப்போ அந்த ஆண்டில் நடந்தது எல்லாமே அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வந்தது. இந்த மாதிரி தீர்க்கதரிசிகளாக இருக்கிறவங்களுடைய கணிப்பு தற்போது சமூக வலைத்தளங்களில் உலகத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய ஆர்வத்தை வந்து நிறைய தூண்டுது. அந்த மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்துருச்சுல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் இந்த மாதிரி பயங்கரமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது என்று திரும்ப சில கணிப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாபா வங்கா போல ஒரு சிலர் தீர்க்கதரிசிகள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த கணிப்புகள்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப திக்கு திக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுல என்ன நடக்கும் அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்களோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற கணிப்புகளை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இது நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் கணிக்கப்பட்டது இதுதான். கணிக்கப்பட்டதுக்கேற்ப ஒரு சில நேரம் நடக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உலகில் எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே கணித்து கூறக்கூடிய பல்வேறு தீர்க்கதரிசிகள் ஆங்கிலேயர்களாக இருக்கிறவங்களும் சரி, தமிழர்களாக இருக்கிறவங்களும் சரி, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் மெயினாக பாபா வங்கா, நாஸ்ட்ரோமஸ் போன்றவர் மிகவும் பிரபலமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய பல கணிப்புகள் இதுவரைக்கும் நடந்திருக்கு. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் நுழையும் போது இந்த ஆண்டிற்கு பாபா வங்கா, நாஸ்ட்ரோமஸ் கணிப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள தற்போதெல்லாம் அதிக ஆர்வம், இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து காட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு பட்டியலில் புதிதாக பிரேசிலை சேர்ந்த ஒருவரும் இடம் பிடித்திருக்கிறாரு தற்போது. ஆமாங்க, தி லிவிங் நாஸ்ட்ரமஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பிரேசிலை சேர்ந்த அதே சாலமி முப்பத்தி ஏழு வயது உடையவர். அதேபோல் சாலமி கோவிட் பெருந்தொற்று, உலக கோப்பை இறுதிப் போட்டி, உக்ரைன் மீதான போட்டி, அதாவது உக்ரைன் மீதான அந்த புரோட்டீன் படையெடுப்பு, ராணியுடைய மரணம், இந்த மாதிரி எல்லாமே இவர் கணித்திருக்கிறாரு. இவர் கணித்தது எல்லாமே அந்தந்த ஆண்டு அப்படியே நடந்திருக்கு. இதனால இவரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன நாஸ்ட்ரமஸ் என்று ஒப்பிடுற அளவுக்கு இவருடைய சிறப்பு தற்போது நிறைய ஓங்கியிருக்கு. நாஸ்ட்ரமஸ், அல்ஃபா ஹிட்லருடைய எழுச்சி, ஜான் எஃப் கென்னடியுடைய படுகொலை, செப்டம்பர் பதினொன்று பயங்கரவாத தாக்குதல், இது எல்லாமே அவருடைய கணிப்பில் முன்கூட்டியே கணிச்சிருந்தாரு. அவர் கணிச்ச அத்தனையுமே நடந்ததுனால தான் நாஸ்ட்ரமஸ்லாம் வந்து பயங்கரமான கணிப்பாளராக பார்க்கப்பட்டு அவர் ஒவ்வொரு ஆண்டும் என்ன கணிக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வமானது ஏற்பட்டது. அவருடைய புகழை வந்து இவர் பெற்றுக்கிறாருன்னா அப்போ இவர் கணிச்சது எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இப்போது பிரேசிலை சேர்ந்த அதே சாலமாவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டிற்கான கணிப்புகள் என்ன என்பதை வெளியிட்டிருக்கிறாரு. இதில் சில கணிப்புகள் வந்து நிச்சயம் பலருக்கும் ஆச்சரியமூட்டுற வகையில் இருக்கும். அதனால் இவருடைய கணிப்புகளை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்குங்க, இது நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இவருடைய கணிப்புகளில் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, மூன்றாம் உலகப்போர் பற்றி இவர் கணிச்சிருக்கிறாரு. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் தென் சீன கடலில் எதிர்பாராத அளவில் பெரிய பதற்றம் ஏற்படும் என்று கணிச்சிருக்கிறாரு. அல்லது ஒரு பெரிய சைபர் தாக்குதல் கூட தூண்டப்படலாம் என்று கணிச்சிருக்கிறாரு. இந்த பதற்றத்தால் உலகளவில் நெருக்கடியானது ஏற்படுமா? அதே சமயம் நிறைய அபாயங்கள் இதனால் ஏற்படுமா? இந்த ஆண்டில் கூட அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இடையே மோதல்கள் ஏற்பட்டு மூன்றாம் உலகப்போர் ஏற்படக்கூட வாய்ப்பிருக்கு என்று இவருடைய கணிப்பில் வந்து கூறியிருக்கிறாரு. இந்த மோதல் உலகளவில் மோதலாக மாற வாய்ப்பிருக்கதாகவும் கணித்திருக்கிறாரு. இந்த ஒரு கணிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த கணிப்பு கணிச்சது நடக்காமல் போகணும் அப்படின்னு சொல்லி கடவுளை நாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இவருடைய கணிப்பில் ரஷ்யா உக்ரைன் மோதல் குறித்தும் கணிச்சிருக்கிறாரு. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுல மோதல்கள் வந்து இருந்ததை விட இன்னும் தீவிரமாகும் என்று கணிச்சிருக்கிறாரு. இந்த மோதல்கள் ஐரோப்பியா ஒன்றிய நாடுகள், அமெரிக்கா எல்லாம் தலையிட்டுதுன்னா நிலைமை இன்னும் மோசமாகி இன்னும் பாதிப்பு அதிகமாகும் என்று கணிச்சிருக்கிறாரு. இதனால அமெரிக்காவில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் என்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எச்சரிக்கையும் உலக அளவில் இவர் விடுத்திருக்கிறாரு. ஸோ ரஷ்யா சாரி ரஷ்யாங்கிற பாருங்க, ரஷ்யா உக்ரைன் இடையே பதற்றம் அதிகரிக்காமல் இருக்கணும்னு சொல்லி கடவுளை நாம பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இவருடைய ரெண்டாவது பயங்கரமான கணிப்பு இந்த கணிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மூன்றாவதா இவருடைய கணிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டை பொறுத்த வரைக்கும் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மேலும் இது முற்றிலும் மாற்றமடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் என்று அவர் கணிச்சிருக்கிறாரு. அதுவும் இது ஒரு பயங்கரமான படையெடுப்பாக இருப்பதற்கு பதிலாக மனிதர்களும் வேற்று கிரகவாசிகளும் ஏதோ ஃப்ரெண்டு மூலியமா தொடர்பு கொள்வது போல இருக்கும் என்று அவர் கணிச்சிருக்கிறாரு. ஆல்ரெடி இப்போ ஏலியன்ஸ்களுடைய தாள்கள் நிறைய சமூக வலைத்தளங்களில் வெளியாகுது, வீடியோக்கள்லாம் நிறைய வெளியாயிட்டு இருக்கு.
அதன் தொடர்ந்து இந்த ஏலியன்ஸ்கள் பற்றி தற்போது இந்த சர்ச்சையை வந்து இவர் கணித்திருக்கிறது பெரும் அதிர்ச்சியையும் பெரும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஆனால் ஏலியன்ஸ்கள் பற்றிய தாள்கள் வெளியாகிறத பார்க்கும்போது இந்த ஆண்டு என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயம் தற்போது இவருடைய கணிப்பு மூலிமா நமக்கு மீண்டும் எழுது. ஸோ எந்த மாதிரியான பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுளை தான் நாம் பிரார்த்தனை பண்ணணும். அதுக்கப்புறமா இவருடைய கணிப்பில் பயங்கரமாக நாலாவதாக கணிச்சிருக்கிறது என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் நிலவக்கூடிய காலநிலை குறித்தும் கணிச்சிருக்கிறாரு. அதில் அமெரிக்கா வந்து வெள்ளம் ஏற்படுமா, எரிமலை வெடிப்பு போன்றவற்றோடு போராடும் என்று அவர் கணிச்சிருக்கிறாரு. அதை விட சூறாவளி மற்றும் வெப்பமண்டல புயல்கள் வந்து மெக்சிகோ வளைகுடா அருகே கொடிய வெள்ளத்தை கொண்டு வரும் என்று கணித்திருக்கிறாரு. இது தவிர கலிபோர்னியா, ஒரிகன் மற்றும் வாஷிங்டன் மேலும் காட்டுத்தீயால் பாதிக்கப்படலாம் என்று கணித்திருக்கிறாரு. இயற்கை சீற்றத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த இயற்கைக்கு மட்டும்தான் தெரியும். அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் நாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதுதான். ஸோ காலநிலை மாற்றம் பேரிழவை ஏற்படுத்தும் என்று இவர் கணிச்சிருக்கிறது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறமா இவர் கணிச்ச ஐந்தாவது ஒரு விசித்திரமான கணிப்பு என்னன்னா, நிறைய வந்து ஏஐ உதவியோடு மக்களாகிய நாம இறந்த உங்களோடு நாம பேச முடியுமா, இந்த மாதிரி இவர் கணிச்சிருக்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. இந்த தொழில்நுட்பம் ஒரு விஞ்ஞான முன்னேற்றத்துக்கு மட்டும் இல்லாம மர்மங்களை அவிழ்த்து ஆறுதல் மற்றும் நமது வாழ்க்கை பணிகளை பற்றிய ஆழமான புரிதலை வழங்குகிறது என்று சொல்றப்படுது. ஏற்கனவே ஏஐ உலகில் உள்ள ரகசியங்கள் கண்டுபிடிக்க பயன்படுத்தப்பட்டு வருவதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாம் நிறைய இப்போ இன்ட்ரெஸ்டோடு தெரிஞ்சிட்ருக்கோம். அதில் அவருடைய இந்த கணிப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. ஆனால் பாபா வங்கா கணிச்சது எப்படி நடந்திருக்கோ அது போல் இவர் கணிச்சதும் நடந்ததுனால இதுவும் நடந்துருமோ அப்படிங்கிற பயமும் பதட்டமும் நிறைய பேர் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறமா அவர் இந்த ஆண்டில் கணிச்ச ஆறாவது கணிப்பு என்னன்னா தொற்று நோய் பற்றி தான். பல ஆண்டுகளாக அண்டார்டிகாவில் பனியில் புதைந்திருக்கக்கூடிய கொடிய வைரஸ்களால் ஒரு புதிய கொடிய தொற்று நோய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்பட போவதாக அவர் கணித்திருக்கிறாரு. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த தொற்றுக்கே வழி இல்லாமல் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதில் இதுக்குள்ளே இன்னொரு ஒரு தொற்றா அப்படிங்கிற ஒரு பயங்கரமான அதிர்ச்சி ஏற்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படக்கூடிய இந்த ஒரு இது வந்து தென் துருவத்திலிருந்து விரைவாக பரவி உலகையே துடைக்கும் என்று அவருடைய கணிப்பு பயங்கரமாக இருக்கு. எனவே இந்த வைரஸை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் எச்சரிக்கை இருக்கு. கட்டுப்படுத்த விட்டால் வரலாற்று காணாத அளவு பெரிய சேதம் ஏற்படும், அதாவது பெரிய சேதம் ஏற்படும் என்று அவர் எச்சரித்திருக்கிறாரு. இவருடைய இந்த கணிப்பு தான் இருக்கிறதுலே ரொம்ப அச்சத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த கணிப்புகள் எல்லாமே இவர் கணிச்சிருக்கிறாருங்க. இந்த ஆண்டு நடக்கிற மாதிரி இதெல்லாம் கணிச்சிருக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டா அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நடக்க அதிக சான்ஸ் இருக்குன்னு கணிச்சிருக்கிறாரு. இவர் கணிச்சது எல்லாமே வந்து கெட்டதாக இருக்கிறதுனால நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கடவுளை தான் பிரார்த்தனை பண்ணோம், வேற ஒன்றும் நம்ம பண்ண முடியாது.
ஸோ இந்த வீடியோவை இப்போ பார்த்த அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உலகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது வந்து தெரிஞ்சிருக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே வந்து பார்க்கட்டும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோவை பார்க்கட்டும், அவங்களும் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத இது மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.